பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு வந்து நம்ம சமையல் பண்ணி கொடுக்கலாம். பிரியாணி வந்து ரெடி.
ஐயோ முருகா, அன்னபூர்ணியம்மா நல்லா வரணுமே. இந்த பார்சல்ல கொடுப்பா. டைம் வந்து ஒன்னாக போகுது. நான்
அவ்வளோதான், போலாமா? நான் ready.
Hi friends, welcome to Santhiya's kitchen. இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். என்னன்னு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது நான் கொஞ்சம் சொதப்பிட்ட, நான் சிரிக்கிறான். வீடியோக்குள்ளே போகிற மாதிரி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சரத்க்கு பர்த்டேங்க. எல்லாரும் பிளஸ் பண்ணுங்க, அவனை வாழ்த்துங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு வந்து நம்ம சமையல் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு திடீர்னு பிளான் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. எப்பவுமே பண்ணணும்னு நினைப்பேன், பட் ஏதோ ஒரு காரணத்தால பண்ண முடியல. மற்றவங்களுக்கு நம்ம வெளியில வாங்கி கொடுக்கறது ஓகே, அது பண்ணுவோம். நம்ம வீட்டுல செஞ்சு நான் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை. அதுதான் இன்னைக்கு பண்ண போறேன். சரத்துமே அதை ஆசைப்பட்டான், அதுதான் நம்ம பண்ண போறோம். ஆஹ் இங்க பாருங்க, பச்சை பருப்பு வந்து வெந்துட்டு இருக்கு. இது வந்து பாயாசத்துக்காக. அப்புறம் வந்து முட்டை வேக வச்சுட்டு இருக்கேன். ஆஹ் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இது வந்து வெஜ் பிரியாணிக்காக வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம். இப்ப கட கட கடன் நம்ம வந்து கட்டிங் பண்ணி வெஜ் பிரியாணி பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள முடிச்சிட்டோன்னா எடுத்துட்டு போயிட்டு நம்ம வந்து கொடுத்துடலாம். ஏன்னா அங்க பஜாருக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க நிறைய வயசானவங்களாம் இருப்பாங்க அந்த பக்கம். அவங்களுக்கு போயிட்டு கொடுக்கலாம். அங்க ஒரு பூண்டு விற்கிற பாட்டி இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நான் கேட்பேன், குட்டி குட்டி பூண்டு தான் வச்சு வச்சு விற்பாங்க அந்த பாட்டி. ஏன் பாட்டி இவ்வளோ வயசாயிடுச்சு, நீங்க இன்னுமே இதெல்லாம் பண்றீங்க, என்னை யாருமா பார்த்துப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, எப்பயாச்சும் நம்மளால முடிஞ்சது உங்களுக்கு எதனா பண்ணணும்னு மனசுல நினைச்சிட்டு இருந்தேன். ஏதாச்சும் ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன் நான் உங்களுக்கு. அதுவும் கூடிய விரைவில் வந்து பண்ணணும். ஆஹ் சரி, இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. விட்டா நான் மட்டும் பேசிட்டே இருப்பேன். ஒரு ஒரு பொருளும் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு கொட்டுறதுக்கு எடுத்தா சிசர் வந்து வைக்கிற இடத்துலயே இருக்க மாட்டேங்குது. என் வீட்டுல அது ஒரு பெரிய பிரச்சனை. நான் ஒரு இடத்துல வச்சேன்னா அது ஒரு இடத்துல இருக்கும். பிரியாணி பண்றதுக்கு நம்ம டபரா எடுத்துக்கலாம். இந்த டோர் உள்ளதான் வச்சிருக்கேன் நான் வந்து. கொஞ்சம் பாத்திரம், பெரிய பெரிய பாத்திரம்லாம் பாத்தீங்கன்னா இதுக்குள்ள வச்சிருக்கேன். அப்புறம் அரிசி அதெல்லாம் பாத்தீங்கன்னா இது உள்ள நான் வச்சிருக்கேங்க. அப்படி திரும்பி எடுக்கிறதுக்குள்ள பொங்கி ஊத்திருச்சுங்க. இந்த சர்க்கரை எடுக்கலாம்னு போனதுக்குள்ள பொங்கி ஊத்திருச்சு. பாயாசம் ரெடி ஆயிடுச்சு, முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சர்க்கரையை போட்டு இப்போ சரக்கு வந்து கட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கான். இதை முடிச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வந்து கடகடன்னு சமைச்சிடலாம். இப்போ பதினோரு மணி தான் ஆகுது. இதுக்கு தேவையான அளவுக்கு நான் சுகரை போட்டுறேன். வெல்லம் தான் காய்ச்சி ஊற்றலாம்னு நினைச்சேங்க. சரி, இப்போ வந்து கொஞ்சம் பதட்டமா இருந்ததுனால ஈஸியாக சர்க்கரையை போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரையை தான் போடுறேன்.
இந்த ஆன்டி காக்ரோச் ஜெல் பற்றி நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரேட் ஜாஸ்தியாக இருக்குக்கா, நீங்கள் அதுக்கு ஹிட்டே வாங்கி யூஸ் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிடுங்க. ஹிட்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு, ஆனால் இது வந்து ரொம்ப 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 எஃபெக்டிவாக இருக்குங்க. வீடியோக்காக சொல்ல, ப்ரமோஷனுக்காகவும் சொல்லலை. நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஜென்யூனாக சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். இந்த மாதிரி டோருக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணாத கார்னர்ல நம்ம வச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வச்சு வந்து ஒரு டென் டேஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். தினம் ஒரு பத்து பூச்சி வந்து இறந்து தான் போயிருக்கு. நான் அதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு தான் இருக்கேன். அந்த மாதிரி நம்ம ஹிட் யூஸ் பண்ணும்போது இருக்காது, அந்த ஒன் டே மட்டும்தான். ஸோ வந்து இதை நீங்கள் ஒன் இயர் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். வெரி எஃபெக்டிவ். தேவைப்படுறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டா சொல்லுங்க, இவங்களுக்கு இவங்களுடைய இதுவும் நான் கொடுக்குறேன். அவ்வளோதான். பர்த்டே பை வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு கட் பண்ண வந்து உட்காந்துட்டாரு. அவர் தான் கட் பண்ணி தருவேன்னு ஆல்ரெடி சொல்லிட்டாரு. சரத் ஃபேஸ் காட்ட மாட்டியா? பர்த்டே பாய் வேலை வாங்குறேன்னு நினைக்காதீங்க, அவனே வந்து செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியாச்சு. ஸோ அதனால டக்கு டக்குன்னு கட் பண்ணுவான், நல்லா சூப்பராக கட் பண்ணிடுவான் சரத் வந்து. பேசு, நீ தான் பெரிய ஆளாச்சு, இப்போ பேசு. ஹலோ பர்த்டே பாய், பேசுங்க பாய். வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த அளவுக்கு நான் எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இதை இதில் சேர்த்துடலாம். அப்படியே பிரிஞ்சி இலை இங்கே வச்சுருக்கேன், அதையும் ரெண்டு எடுத்து போட்டுக்கலாம். அதாவது நம்ம என்னதான் வந்து ஊருக்கே பெரிய டானா இருந்தாலும் வீட்டில் சில பேர் நம்மளை கலாய்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி என் பையன் என் பொண்ணு தாங்க என்னை வச்சு கலாய்க்கிறதுக்கு. அவங்க ரெண்டு பேர் போதும். கொட்டட்டா வெங்காயத்தை போட்டுடலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷார்ட்ஸ்லேயும் வீடியோலையும் பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி வந்து ரெசிபி போட்டிருக்கேன். நம்ம வந்து செஞ்சுட்டு பார்க்கலாம். டைம் ஆகுது, பதினொன்றரை ஆயிடுச்சு. கடகடன்னு முடிச்சுட்டு வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். அவ்வளோதான், ஆறட்டும். பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. முட்டையும் பார்த்தீங்கன்னா உரிச்சி எடுத்தாந்தாச்சு. ரைத்தாவும் வந்து ரெடி பண்ணியாச்சு. பார்சல் பண்ணுறதுக்கு கவரும் வந்து ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி தம் போட்டேன். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம பாயாசத்தை ஊற்றிடலாம். ஊற்றிடலாம். பிரியாணி வந்து ரெடி, அதாவது வெஜ் பிரியாணி வந்து ரெடி. சரி, ஓப்பன் பண்ணி பார்த்துலாமா எப்படி வந்திருக்குன்னு. ஐயோ முருகா, அன்னபூர்ணியம்மா நல்லா வரணுமே. இது நமக்கா இருந்தால் கூட பரவாயில்ல, இன்னொருத்தர் கொடுக்கணுன்னும் போது கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் பண்ணணும். சூப்பராக வந்திருக்கு. அதாவது நான் சொல்கிறது உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் எடுத்து அன்னபூர்ணிக்கு ஃபஸ்ட்டு வச்சிடலாம். அன்னபூர்ணி அம்மாவுக்கு செம்ம சூடு. கொஞ்ச நேரம் ஆறணும்னா வெளியில் வச்சேன், அப்படி இருந்தால் கொஞ்சம் சூடு.
முதல்ல இறைவனுக்கு வந்து நன்றி சொல்லிடுங்க. ஏன்னு கேட்குறீங்களா? நேற்றுக்கு வந்து யோசிச்சேன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி. நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து மணிக்கு வெளியில உட்காந்து இந்த இயற்கையை பார்த்துட்டு நாளைக்கு நான் பண்ணுவேனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பண்ண முடியுமா நம்மளால? ஏன்னு கேட்டிங்கன்னா காலையில் நேற்றாக்கு லஞ்ச் பாக்ஸ் பண்ணிட்டு இருக்கிற வேலைகள்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே பதினொன்று ஆகிடும். அதுக்கே நான் வந்து டயர்ட் ஆகிடுவேன். இதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் பண்ண முடியுமான்னு யோசிச்சேன். இறைவன் கிட்ட வேண்டிட்டு இருந்தேன், இயற்கை கிட்டையும் இறைவன் கிட்டையும். நல்லபடியாக பண்ணியாச்சு. பார்சலும் வந்து வச்சாச்சு, பாயாசம் ரெடி, ரைஸும் வந்து போட்டாச்சு. இப்போ நம்ம முட்டை வச்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், பார்சல் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிடலாம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நீங்களும் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றதையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம முட்டை ஒன்று ஒன்று வச்சிடலாம். மனசுக்கு உண்மையிலேயே வந்து செய்யும் போது கஷ்டமா இருந்தது. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதாவது உடம்புக்கு டயர்டா இருந்தது, ஆனா மனசுக்கு வந்து அவ்வளோ நிறைவா சந்தோஷமா இருக்கு. இதை வந்து சந்தோஷமா கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் சந்தோஷமா ஆகிடணும். நம்மளுடைய கர்ணர் அவர்கள் சொல்லுவாங்க இல்லையா, வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு. அந்த மாதிரி வந்து கொடுக்கறது எங்களுக்கு வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கும். முடிஞ்சா ஏதாச்சும் ஒரு கிளிப்பிங் எடுத்து ஷேர் பண்றேன். ஏன்னா நம்ம கொடுத்துட்டு நம்ம எடுத்து போறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஒரு மாதிரி ஷையா வேற இருக்கும். சரி, நான் ட்ரை பண்றேன். இப்போ நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பேக் பண்ணலாம் டைம் தெரிஞ்ச வரைக்கும் பார்சல் பண்ணியிருக்கோம். போற வரைக்கும் பிச்சுக்காம இருந்தா சரி. டைம் வந்து ஒன்றாக போகுது. நான் பிளான் பண்ண மாதிரி கரெக்டான டைமுக்கு வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அவ்வளோதான், போலாமா? நான் ரெடி, நீ ரெடியாடா? பாய்ங்க.
அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இந்த வாய்ஸ் வந்து நான் தனியாக கொடுக்குறேன். ஒவ்வொருத்தர்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. முதல்ல கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த ஐயா வந்து கண் கலங்கி அழுதுட்டாங்க. சாப்பிட்றீங்களான்னு கேட்டோடனே அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி வந்துடுச்சு. அவங்க நிறைய விஷயம் பேசிகிட்டு இருந்தாங்க என்கிட்ட. நானாக தான் கிளம்பி போனேன். டைம் ஆகிடும்ப்பா, அடுத்த நபருக்கெலாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம்னா அவங்க கிட்ட பேச ஆரம்பித்தோம். மொத்தத்தையும் சொல்லிட்டு வாங்க போல் அவ்வளோ சொல்லிட்டாங்க கொஞ்ச நேரத்துலேயே. எல்லாருக்கும் கொடுத்துட்டு கோவிலாண்ட போயிருந்தேன். ராமானுஜர் கோவிலாண்ட, ஆதிகேசவ பெருமாள் கோவிலாண்ட. அங்கேயும் நிறைய நபர்கள் இருந்தாங்க. அங்கே கொடுத்துட்டு ஒரு பாட்டிமா என் கையை பிடிச்சிட்டு ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்தாங்க. அதை முடிச்சுட்டு தான் இந்த கிளிப்பிங் எடுத்தோம். கொடுத்துட்டு ரொம்ப மனசு வந்து பாரமாக இருந்தது. வீட்டுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் அழுகையே வந்துடுச்சு. நிஜமாவே ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க.
போனோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம லஞ்ச் வந்து கொடுக்க எடுத்துகிட்டு போனோம் இல்லையா? போகும்போதே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அப்பா பார்த்தா அவங்களுக்கு கொடுத்தோம், சாப்பிட்றீங்களான்னு கேட்டோம். அவங்க வந்து தலையாட்டிட்டு வாங்கினாங்க. அவங்க கண்ணுலேருந்து அப்படியே கண்ணீர் வந்துட்டே இருந்து அதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவங்க உடனே அவங்க நான் வந்து இப்படிலாம் இருந்த ஆள் இல்லைம்மா, நான் வந்து திருநெல்வேலி என்னுடைய நேட்டிவ் வந்து நான் வந்து சொந்தமாக வந்து தொழில் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு என் நிலமை இப்படி இருக்கு, நான் என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கேன் பாரு, எப்படி அழுக்கு வேட்டி சட்டைலாம் போட்டிருக்கேன் பாரு, நான் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையை தவிர போட மாட்டேன் அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க. இங்கே நிறைய பேர் அப்படிதாங்க இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து நம்ம அவங்க நம்ம கிட்ட சொல்றதுக்கு நிறைய சொல்லணும்னு நினைக்கிறாங்க. மனசு விட்டு பேசுறதை கேட்கறதுக்கு ஆள் கிடைச்சா போதும், எதனா சொல்லலாம்னு இங்க நிறைய உள்ளங்கள் வந்து இருக்கு. கொஞ்சம் தான் எடுக்க எடுக்க எங்களுக்கு தோணுச்சு, அதுக்கு மேல எடுக்கவே தோணலை. இவ்வளவுதான் எடுத்தோம் அவர் பேசுனது மட்டும். அதுக்கப்புறம் நாங்க பஜார்க்குள்ள போயிட்டு ராமானுஜர் கோவில் இருக்குல்லையா, அங்க நிறைய பேர் இருந்தாங்களா, அவங்களுக்கு கொடுத்து கொஞ்சம் பத்துல கடையிலையும் வாங்கி கொடுத்தோம். அங்கேயும் ஒரு பாட்டிமா சரத்தை வாங்க அனுப்பியிருந்தாங்க. அங்கேயும் ஒரு பாட்டிமா கையை பிடிச்சிட்டு, நீ அப்பப்போ இங்க வரியா, அப்பப்போ வந்து என்னை பாக்குறியா அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க கண்ணுல இருந்துமே ஒரே கண்ணீரா வந்துட்டு இருந்தது. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகளாம் இறந்துட்டாங்களா, அதனால நான் கோவில்ல இருக்கேன், பகல் ஃபுல்லா கோவில்ல இருந்துட்டு நைட்ல போயிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல படுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் நான் கோவிலுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆஹ் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்தாங்க, அப்பப்போ வரீங்களா, என்னை பாப்பியாமா வந்தீனா அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தாங்க. நான் தான் சொன்னேன், கோவிந்தரை பார்க்க வரணும் இல்லையோ, கண்டிப்பா நான் வந்து உங்களை பார்க்கறதுக்காக வச்சும் அப்பப்போ வர முயற்சி பண்ணேன்னு சொல்லிட்டு நான் வந்து அங்கிருந்து வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். ரொம்ப போயிட்டே இருந்தது அதுவே. நான் கொஞ்சம் தான் சொல்றேன் உங்ககிட்ட, அவங்க நிறைய பேசினாங்க, அது எல்லாமே உள்ளுக்குள்ள அப்படியே ஃபீலிங்கா இருக்கு. அப்பதான் வந்து மனசுல வந்து ஒரு விஷயம் தோணுச்சு, நம்மளால முடிஞ்சா அட்லீஸ்ட் மாசத்துல ஒரு தடவையாச்சும் ஒரு தயிர் சாதமாச்சும் பண்ணி எடுத்துட்டு போய் ஆஹ் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சில விஷயங்கள் நம்ம சொன்னா பண்ணணும், அதனால நான் சொல்ல மாட்டேன். இப்ப நான் சொல்ற முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ணணும்னு நினைக்கிறேன். சரத்துக்கு வந்து கேக் நான் தான் வந்து ரெடி பண்ண, வீடியோ ஷூட் பண்ண முடியலைங்க, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சா, அதனால கடகடன்னு பண்ணேன். இது வந்து வெண்ணிலா ஃப்ளேவர். இது வந்து பாத்தீங்கன்னா இதுலங்க ராகி போட்டு சாக்லேட் ஃப்ளேவர்ல வந்து பண்ணது, நாட்டு சக்கரை போட்டு. அதுவுமே சாஃப்டா சூப்பரா வந்திருக்கு, இதுவுமே நல்லா வந்திருக்கு. அவன் கேக்லாம் வேணான்னு சொல்லிட்டா, இருந்தாலும் அப்படியே விட மனசு இல்லை, நல்லா கடகடன்னு வந்து பண்ணிட்டேன். இப்போ க கேக் கட் பண்ணிட்டு வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நான் வீடியோ பண்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கானு கமெண்ட்ல வந்து மறக்காம சொல்லுங்க. உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு எப்பவுமே கொடுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. அவ்வளோதாங்க, பர்த்டே பாய் வந்துட்டாரு. இப்போ நம்ம வந்து கேக் கட் பண்ண போறோம். பாருங்க நான் பண்ண கேக். Welcome Praveen, வாங்க வாங்க. Happy birthday to you. நான் செஞ்ச கேக் எவ்வளோ சாஃப்டா மென்மையா இருக்கு. Happy birthday Sharath.